Training is not agreement but understanding.
உலகத்தில் அநேக கொலைகள் நடைபெற்றிருக்கிறது கடவுள் என்கிற பெயரால். எனக்காக நீ வெட்டுனா நீ என் மேல அன்பா இருக்கன்னு அர்த்தம். அதனாலதான் பேதுரு எடுத்து வெட்டினான். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.
நம்மிடத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆற்றல், பயன்படுத்தப்படாத ஒரு மிகப்பெரிய ஆற்றல் இருக்குது. அல்லது நம்மை அறியாமலே நாம் தவறாக பயன்படுத்துகிற ஒரு மிகப்பெரிய ஆற்றல் என்ன இருக்குதுன்னு சொன்னா, நம்முடைய கற்பனை செய்யும் சக்தி. நம்முடைய கற்பனை செய்யும் சக்தியை நாம் எப்படி பயன்படுத்துறோம்னா, இந்த டேப் ரெக்கார்டர்ல ரிவைண்ட் சுவிட்சு, ஃபார்வர்டு சுவிட்சுன்னு இருக்கும். இந்த ரிவைண்ட் அப்படின்றது பின்னால போய் பார்க்கிற, அதற்காக உபயோகப்படுகிற ஒரு விஷயம். ஃபார்வர்டு சுவிட்ச் அப்படிங்கிறது முன்னால இதுவரையும் கேட்காதவைகளை போய் கேட்பதற்காக பயன்படுத்துகிற ஒரு சுவிட்ச். நாம் என்ன பண்றோம், நம்ம வாழ்க்கையில ஏற்கனவே நடந்ததையே திரும்ப திரும்ப பார்த்து சோர்ந்து போகிறோமே தவிர, நம்முடைய இமேஜினேஷன்ல, நம்முடைய கற்பனைகள்ல என்றைக்கோ நடந்த தோல்வி, என்றைக்கோ நடந்த நம்முடைய பிரச்சனைகளை திரும்ப திரும்ப நம்ம கற்பனைகள்ல கொண்டு வந்து நாம நமக்கு நாமே பலவீனமுடையவர்களாக மாறிக்கொள்கிறோமே தவிர, இன்னும் ஒரு 5 வருடம் கழிச்சு எப்படி இருக்கணும், 10 வருடம் கழிச்சு எப்படி இருக்கணும், இன்னும் ஒரு மாதம் கழித்து எப்படி இருக்கணும், இப்படிலாம் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஃபார்வர்டு சுவிட்சை யூஸ் பண்ண மாட்டேங்கிறோம் நம்முடைய கற்பனை சக்தியில. இந்த கற்பனை சக்தி எவ்வளவு வலிமையுடையது நீங்க பார்க்கணும்னா, நீங்க கண்களை மூடி நீங்க ஒரு கற்பனைக்கு போங்க. அந்த கற்பனையில நீங்க ஒரு எலுமிச்சை பழத்தை வெட்டி அந்த எலுமிச்சை பழத்தை வாயில போட்டு சவைக்கிற மாதிரி கற்பனை பண்ணீங்கன்னா, அநேகர் கண்களை சுருக்கவும் அந்த உண்மையான அந்த புளிப்பும் எச்சி ஊறுறதையும் பார்ப்பீங்க. கற்பனை பண்ணும்போது அங்க உண்மையிலே எலுமிச்சை பழமே இருக்காது. ஆனா நீங்க அதை சுவைக்கிறது போல கற்பனை பண்ணும்போது அந்த எச்சில் ஊறுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய மனதிற்கு, நம்முடைய மூளையில, நம்முடைய அந்த செயல்பாட்டுல உண்மைக்கும் உண்மையான நிகழ்வுக்கும் கற்பனைகளுக்கும் வித்தியாசம் தெரியறது இல்லை. நாம கற்பனையாக ஒரு விஷயத்தை நினைக்கும் போது கூட நம்ம உடம்புல அந்த சுரப்பிகள் எது சுரக்குதுன்னு சொல்லி சொன்னா, உண்மையிலேயே நடக்கும்போது என்ன சுரக்கணுமோ அது சுரந்து விடுகிறது. அதனாலதான் சொப்பனங்கள்ல ஏதோ உங்களை விரட்டுற மாதிரி நீங்க பார்க்கும்போது எழுந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே வேர்த்து இருக்கும். ஏன்னா நம்முடைய கற்பனைக்கு அவ்வளவு வல்லமை உண்டு. அந்த கற்பனையை நீங்கள் சரியான வகையில பயன்படுத்தணும்னு சொல்லி சொன்னா, நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை சுகமுள்ளதாக, எதிர்காலத்துல வல்லமையாக நீங்கள் நடைபெறுகிறதாக, எதிர்காலத்துல எல்லாம் சுபிட்சமா உங்களுக்கு நடக்கிறதாக நீங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அது அப்பவுமே நடக்கிற மாதிரி அதை நினைச்சுக்கும். அந்த மனசு அதுக்கு ஏற்ற காரியங்களை ஆயத்தப்படுத்தும். ஆகவேதான் வேதம் இப்படி சொல்லுகிறது, தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். நான் அதை மாத்தி எப்பவுமே சொல்றது உண்டு, தரிசனம் உள்ள இடத்தில் ஜனங்கள் சிறப்படைவார்கள். இப்போ உங்ககிட்ட இல்லாத ஒன்றை இருப்பதை போல பார்ப்பது தரிசனம், இமேஜினேஷன், கற்பனை சக்தி. அதை தேவன் உங்களுக்கு அதிக அளவில் தந்திருக்கிறார். அதை சரியாய் பயன்படுத்துங்கள்.
Training is not agreement but understanding.
உலகத்தில் அநேக கொலைகள் நடைபெற்றிருக்கிறது கடவுள் என்கிற பெயரால்.
எனக்காக நீ வெட்டுனா நீ என் மேல அன்பா இருக்கன்னு அர்த்தம். அதனாலதான் பேதுரு எடுத்து வெட்டினான். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.